தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். அனைவரும் நலமா இருக்கீங்களா? நீங்க நலமோட வாழ முருகப்பெருமானை வணங்கி கிட்டத்தட்ட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிறைய எதிர்பார்ப்புகளோட, நிறைய கனவுகளோட, இந்த நம்ம லைஃப்பில் ஏதாவது கஷ்டங்கள் தீருமா, நம்முடைய லைஃப்பில் எல்லா மாற்றங்கள் வருமா, நம்முடைய ஃபேமிலி நல்லா இருக்கும் அப்படின்னு பல கனவோட தான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்க வந்திருப்பீங்க. இப்போ ஏற்பட்ட இந்த மாதத்தில் ஒரு கண்ணை கட்டி காட்டில் விட்டு கண்ணை திறந்து விட்டு இந்த இந்த வழியில் போப்பா அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ஒரு ஹாப்பினஸ் உங்களுக்கு இருக்கணும். அந்த வழியில் போப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ஏன்னா நீங்கள் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வழிகாட்டுறதுக்கு ஆள் தான் இப்போ நான் வருத்தப்படுறாங்க. சார் எனக்கு எவ்வளோவுமே யாருமே உதவி பண்ண மாட்டாங்க, நான் தான் எல்லாத்துக்கும் உதவி பண்ணிட்டே இருக்கேன்லாம் சொல்லுவா. ஏணிப்படி வாழ்க்கை தான் சார் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், என்னை வச்சு ஏறி நிறைய பேர் போயிட்டாங்க, இன்னும் நான் அதே இடத்துல தான் இருக்கேன்னு சொல்கிற வழியை நம்ம பார்க்குறோம். இப்போ ஏற்பட்ட சூழலில் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு மூணு நாலு மாதம் நல்லா இருக்கக்கூடிய மாதங்களை நான் கணிச்சிருக்கேன். அது ஏன்னா குரு பயிற்சி இருக்குது, சனி பயிற்சி இருக்குது, ராகு கேது பயிற்சி இருக்குது, புதனுடைய பயிற்சி இருக்குது, சுக்கிரனுடைய பயிற்சி, இந்த மாதிரி கிரகங்களுடைய பயிற்சி நிறைய இருக்குது. அந்த பயிற்சியுடைய தன்மையில் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு இந்த டே டைமில் இதை பண்ணுங்கன்னு சொல்லி மிக அற்புதமான மாதங்களை நான் கணிச்சிருக்கேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து முடிங்க. கண்டிப்பாக தெளிவான விளக்கங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், பாருங்கள். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிட்டத்தட்ட நமக்கு என்ன மாதிரியான சூழல் நல்லா இருக்க போகுது. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா அது எந்த டைம் பீரியடில் நீங்கள் ஒரு ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லா இருக்குங்கிறது தான். அதனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்டார்டிங்லேருந்து நீங்கள் ஒரு பிளான் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து சில ஐடியா திட்டமிடல் கம்பல்சரி முக்கியம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கக்கூடியது என்ன அப்படின்னா, உங்களுக்கு சனி பயிற்சி வந்து முதல் கரெக்டாக ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துல வந்துடுது. மார்ச் இருபத்தொம்போதுல வந்துடுது. சனி வந்து அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிற சனி ஐந்தில் பூர்வீக புண்ணியஸ்தானத்தில் ராகுட இணைந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நாள் இருப்பாங்க. திரும்பி குரு பயிற்சி வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி ஆல்மோஸ்ட் வந்து வரும். அப்போ வந்து சில மாற்றங்களை நம்ம சந்திப்போம். அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு ஏப்ரல் மே வரைக்கும் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இப்போ எப்படி நிதானத்தோடு இருக்கீங்களோ, ஏன்னா நிறைய ஆதரவு பண்ணுறீங்க, நிறைய உழைப்பு போடுறீங்க, எஃபோர்ட் போட்டுகிட்டே தான் இருக்கீங்க, ஆனால் ரிசல்ட் இல்லை. அதுதான் மெயின் உங்களுடைய பிரச்சனை என்னென்னா, சார் எவ்வளோ கடுமையான உழைப்பு இருக்குதுங்க என்கிட்ட, நான் வந்து உண்மை சொல்லணும்னா நான் உழைப்புங்கிறத வந்து நூறு மடங்கு நான் போட்டுட்டு தான் இருக்கேன், எனக்கு ரிசல்ட்டு தான் கிடைக்க மாட்டேது. ஏன் கிடைக்கல, ஏன் நான் வந்து தப்பாக உழைக்கிறேன்னா தப்பாக பாடுபடுறேன் அப்படிங்கிறது நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வியாக இருக்குது. அப்படி கிடையாது. நம்ம எந்த நேரத்தில், ஏன்னா வந்து ஒரு வெள்ளம் வர நேரத்தில் அந்த வெள்ளத்துக்கு தகுந்த மாதிரியான வழிகளை தான் நம்ம செய்யணும். ஒரு மழை வர நேரத்தில் மழை வர்றதுக்கான வேலைகளை நம்ம செஞ்சுக்கலாம். அது மாதிரி நம்ம தேவைகள் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு செய்யக்கூடிய காரியத்துக்கு தகுந்த மாதிரி அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா ஒரு ஃபைவ் மந்த்ஸ் ஒரு சிக்ஸ் மந்த் வரைக்கும் வச்சுக்கோங்க. ஜனவரிலேருந்து ஒரு ஆறாவது மாதம் வரைக்கும் ஒரு ஆறு மாதங்கள் கொஞ்சம் கவனமாகவும் நிதானத்தோடையும் கடந்து வாங்க. கம்ப்ளீட்டாக ஒரு ஜூலைலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு மூணு மாதம் ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராகு கேது ரொம்ப ஃபேவர் ஆயிடுறாரு, சனி அஞ்சுலேருந்து ஃபேவர் பண்ணுறாரு, குரு வந்து ஏழில் கிட்டத்தட்ட இருப்பார், கிட்டத்தட்ட கேது பகவானும் பார்த்தீங்கன்னா சிம்மராசியில் அவரும் நல்லா இருப்பார். எல்லா விதத்துலையுமே ஒரு மாற்றங்களை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் நிதானத்தோட ஃபஸ்ட்டு இருக்கணும். திட்டமிடல் கண்டிப்பாக முக்கியம். அது தொழில் தொடங்குறவங்க, புதிய தொழில் தொடங்குறவங்க கண்டிப்பாக தொடங்கலாம், புதிய உத்திகளை கையாளலாம். அது எல்லாமே நான் சொன்னேன் அந்த ஜூன்ல இருந்தால் நீங்கள் ட்ரை பண்ணணும். அதே ஒரு வேலை மாற்றம் இருந்தாலும் இப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
அதே மாதிரி ஃபேமிலியில் கணவன் மனைவி, அவங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய சொந்த பந்தம் எதனாலும் சரி வீண் வாக்குவாதம் அவாய்ட் பண்ணிடுங்க. நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய தப்புன்னு தெரியுதுங்களா? நீங்கள் வந்து எந்த பிரச்சனையும் போய் முன்னாடி நிற்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து தேவையில்லாத வில்லங்களை போய் மாட்டிக்கிறது. நான் நல்லது தான் நினச்சி பேசுனேன், ஆனால் எனக்கே கெட்டதாக முடிஞ்சிருச்சுங்க அப்படின்னு சொல்லுவீங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கே பேக் ஃபயர் ஆயிடுச்சுங்க, தேவையில்லாமல் போய் மாட்டிட்டு இன்றைக்கி சம்மந்தம்லாம் ஜாமீன் கையெழுத்து போட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்குன்னு சொல்லுவீங்க. ஏடிப்படி மாதிரி நான் வாழ்ந்துட்டேங்கன்னு சொல்லுவீங்க. ஆனால் உங்களுக்கு என்ன புண்ணியம்? அதை தான் நான் யோசிக்கணும். இன்றைக்கி நம்ம உதவி செய்யாமல் இருக்க வேண்டாம், உதவி செஞ்சுதான் ஆகணும். இன்றைக்கி மனிதராக பிறந்தால் ஒருத்தருக்கு உதவி செய்யற தப்பு கிடையாது. ஆனால் நம்முடைய நேரத்தை பொறுத்து நம்ம முடிவெடுக்கணும். அப்போ இந்த சூழல் அப்படிங்கிறது உங்களுக்கு சரியில்லாத ஒரு சூழலாக இருக்கிறதுனால ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மந்த் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு அதுக்கு மேலே நீங்கள் என்னெல்லாம் ஆர்டர் பண்ண முடியும் பண்ணுங்கள். ஃபேமிலியிலையும் சரி வெளியேயும் சரி முடிஞ்ச அளவுக்கு வீண் வாக்குவாதங்களை அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் திருமண காரியங்கள், திருமண விஷயங்கள், சுபகாரியங்கள்லாம் தாராளமாக பண்ணலாம். அதுக்கான முயற்சி வந்து கம்பல்சரி கம்பல்சரி அப்போது ஆறில் இருக்கக்கூடிய குரு கிட்டத்தட்ட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய தனிப்பட்ட செயல்பாடு, தனிப்பட்ட விஷயங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அப்போ கிட்டத்தட்ட ஏழில் இப்போ குரு இருக்கார். அடுத்து எட்டில் அஷ்டம குருவாக வருவார். எட்டில் இருந்த குரு ஒம்பது பாகிஸ்தான், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். அப்போ ஒரு ஏப்ரல் ஆல்மோஸ்ட் மேக்குள்ளே ஏதாவது திருமணத்துக்கான முயற்சி எடுக்கிறதா எடுத்துக்கலாம். திருமண சுபகாரியங்கள் நிச்சயிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளிப்பயணங்கள் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கொடுக்கல் வாங்கல், வரவு செலவுகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கடன்கள் கம்மியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த குரு ஏழில் இருக்கும் பொழுது ருணரேக சத்துஸ்தான அடிப்படையில் கண்டிப்பாக வந்து ஆறில் இருக்கக்கூடிய இருந்த டைமில் பெரிய நன்மையை கொடுக்கல. போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் குரு peyarchi வந்தது. அப்போ இந்த வருஷம் ஏப்ரல் மாதத்துக்குள்ளே நல்ல நன்மையை குரு கொடுப்பார். அதனால் சுபகாரியம் கண்டிப்பாக நடக்கும். வீடு மனை யோகங்கள் ஏற்படும். கண்டிப்பாக பிள்ளைகளுடைய கல்விகள் நிலை மேம்படும். ஆரோக்கியம் கம்பல்சரி மேம்படும். இதெல்லாம் ஓரளவுக்கு அந்த மேற்குள்ளே ஓரளவுக்கு நடந்துடும். மேற்கு அப்புறம் நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் நம்ம அடுத்தடுத்து பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுலேருந்து ஒரு மூணு மாதம் கம்பல்சரி பயன்படுத்திங்க, போட்டு குழப்பிக்க வேண்டாம். அதே மாதிரி நீங்கள் இந்த டைமில் இன்னும் பாசிட்டிவாக இருக்குது என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்னா கம்பல்சரி உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சே ஆகணும். இந்த காலகட்டத்தில் துர்க்கையம்மன் வழிபாடு மிக முக்கியம். அது வந்து காலபைரவர் வந்து தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு ராகு காலத்தில் போய் வழிபாடு செஞ்சுவாங்க. கண்டிப்பாக நல்ல நன்மைகளை நீங்கள் பார்க்கலாம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக நீங்கள் வந்து ப்ரெடிக்ஷன் பார்த்தீங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய லைஃப்பில் உங்களுக்கு இன்னும் வந்து டெப்த்தாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தை அது வந்து தொழிலில் எப்படி பண்ணலாம், ஃபேமிலி ரீதியாக என்ன முடிவுகள் எடுக்கலாம், எந்த காலகட்டங்களில் திருமணம் நடக்கும், உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் வரப்போகுது, இப்படிப்பட்ட நிறைய கேள்விகளுக்கு விடை அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணால் நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது அஸ்ட்ராலஜர்ஸ் இருந்தால் கூட கன்சிடர் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நம்ம மூலியமாக நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய கான்டாக்ட் நம்பர் கீழே இருக்குது. ஆன்லைன் கன்சல்டிங் இருக்குது. நம்முடைய ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூரில் ராமநாதபுரம் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து ஒரு நேரம் நல்ல நேரம் எப்போ வேணால் வரலாம். அந்த நேரம் வந்து உங்களுக்கு இந்த டைம்லேருந்து கூட வந்திருக்கலாம். கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதக டீட்டெயிலாக பாருங்கள். கண்டிப்பாக மீண்டும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்போடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.